நூறு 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 நூறு
இன்னைக்கு பாலா தான் கறிக்கு.
நூறு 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 கூறு நூறு.
ஒன்று மிஸ்ஸிங், அஞ்சு. இந்த முறை ஐந்து. ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாலா வந்து பல வீடியோவில் வந்து பாறை மீன் பிடிச்சி பார்த்துருப்பீங்க பாம்பன் பாலத்தில். ஆனால் இன்றைக்கி வித்தியாசமான முறையில் தும்பு தூண்டியை பயன்படுத்தி சின்ன சின்ன பாறை மீன்கள் பிடிக்க போகிறாப்புல. அதாவது இந்த தரப்பாறை, சூவா பாறை அப்படின்னு சொல்லக்கூடிய சின்ன பாறை மீன்களை பிடிக்க போகிறாரு. அதுக்காக வந்து தூண்டியில் வந்து தும்புகளை கட்டிட்டு இருக்காரு. தும்பு அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி சாக்கு இருக்கு பாருங்க. இந்த சாக்கோட இந்த இந்த இருக்கிற இதை இதை வந்து பிச்சு எடுத்து அதை வந்து தூண்டியில் வந்து கோர்த்து விட்டு இந்த தும்பு ரெடி பண்ணுறாங்க. ஸோ அதில் வந்து இப்போ நிறையா மீன்கள் பிடிச்சி வச்சுருக்காங்க நம்ம வர்றதுக்கு முன்னாடியே. அந்த மு முறையை பயன்படுத்தி பாலா இன்னைக்கு வந்து தும்பு தூண்டியை பயன்படுத்தி சின்ன சின்ன தரப்பாறை, சுவாப்பாறை மீன்களை பிடிக்க போகிறாரு. அதுக்காக தான் பார்த்துட்ருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இன்றைக்கி எவ்வளோ மீன்கள் பிடிச்சி கொண்டு வராங்க அப்படிங்கிற பார்ப்போம். அதே மாதிரி பக்கத்தில் வந்து அதுக்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி அந்த தும்பு தூண்டியை பயன்படுத்தி மீன்களும் பிடிச்சிட்ருக்காங்க. அதை நம்ம இன்றைக்கி ஃபுல் வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாலா இங்கே பாருங்கள். பாலா, இந்த அண்ணன் வந்து தும்பு தூண்டியை போட்டு இழுத்துக்கிட்டு இருக்காப்புல. ஸோ நமக்கே இது வந்து ஒரு புது வீடியோ தான். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து நிறைய வீடியோ வந்து கிளி மீன் பிடிக்கிற வீடியோ போட்டிருப்போம். அதே மாதிரி பாறை பிடிக்கிறதா போட்டிருப்போம். ஆனால் இன்றைக்கி வந்து தும்பு தூண்டியை பயன்படுத்தி சின்ன சின்ன அந்த தரப்பாறை, சுவாப்பாறை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மீன்களை பிடிக்கிறாங்க. வந்து அவங்க தூண்டியில் அஞ்சு தூண்டி வச்சுருக்காப்புல. அஞ்சு மீன் மாட்டுதான்னு பார்ப்போம். ஆல்ரெடி அவங்க தூண்டியை வந்து மீன் விரட்டிக்கிட்டு இருக்காங்க. தெரியுதா பார்க்குறதுக்கு? அடிச்சா
அது ரெண்டுக்கு மேல பிடிக்க மாட்டாங்கடா.
மூணு மீன் பிடிச்சிங்க மொத்தம். அடுத்து பாலா எழுதிட்டே போகிறாங்க. பாலாவுக்கு எவ்வளோ பிடிக்குன்னு பார்ப்போம்.
மட்டும் தூண்டி போட்டு போனாருன்னு வச்சுங்களேன், எவ்வளோ ஃபாஸ்ட்டாக நடந்து போகிறாருன்னு பாருங்க. கிட்டத்தட்ட நம்ம ஒரு ரெண்டு ஸ்டெப் எடுத்து வைக்கிறது அவர் ஆறு ஸ்டெப் எடுத்து வச்சு போயிடுறாரு. ரொம்ப குயிக்கான எக்ஸ்பீரியன்ஸ் அவருக்கு. இந்த பாருங்க அவரோட தூண்டியை பாருங்க, இழுத்துட்டே போகுது பாருங்க மீன். எவ்வளோ அழகாக இருக்கும் பார்த்தீங்களா? ஆனால் பாலாவோட தூண்டியில் நாலு மீன் மாட்டிருக்கு போலங்க. பாலாக்குன்னு தனியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எப்போதுமே வந்து இழுத்துட்டே வருது பாருங்க மீன். அவருக்குன்னு தனியே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்க. எல்லாரும் ரெண்டு மூணுன்னு பிடிச்சிருக்காங்க, அவருக்கு மட்டும் நாலு மீன் பிடிச்சிருக்கு போல. பார்ப்போம். பாருங்க எத்தனை வந்துருக்கு இதுல. அலை காட்டியா காட்டியா தமிழ் எடுத்துக்கிறேன்யா.
நாலு ஐயா ரொம்ப லாங்கா இருக்கியா?
தூக்கியா.
ஏய் லாங்கா இருக்கியா? எதுக்கு எடுக்க சொல்ற?
இந்த ஒரு மீன் இருக்கியா. மொத்தம் நாலு மீன் பாலா பிடிச்சதுல.
கத்திக்கு தூக்கி போடவும் கிடையாது, அப்படியே தூக்கி போடுறாரு.
தும்பு தூண்டி அப்படின்னு தலைப்புங்க. இன்னைக்கு நம்ம தான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து தும்பு தூண்டி வீடியோ எடுத்திருக்கோம் பாலத்தில். அதுவும் இந்த மாதிரி பாறை மீன் தரப்பாறை சூப்பாறை பிடிக்கிறத. ஸோ வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்கள் ஊர்லேயும் வந்து இந்த மாதிரி தும்புகளை பயன்படுத்தி தூண்டி போட்டிருக்கீங்களா அப்படிங்கிறத வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அடுத்து வந்து அவர் தூண்டி இறக்கிட்டாருங்க. ஃபுல் வீடியோக்கு தேத்துவோம் இதை. அப்படியே தமிழில் காட்டுப்பா. இரியா
ஓகே, அதான் ஒண்ணு விழுந்துருச்சு போ.
ஒன்று உள்ளே விழுந்துருச்சு போலையே, அங்கே விழுந்துருச்சு.
அங்க இருந்து அங்க ஒண்ணு மீன் வேற கேட்டாங்க. சொல்ல முடியாது, இப்படியே அடிச்சுட்டு இங்கிட்டு மைய குடிக்கிட்டு போனாலும் போயிருவேன்.
ஏ எனக்கு கொஞ்சம் கொடுத்துருப்பா. என்னப்பா வாயை பொழந்து பார்க்குற?
நூறுரூவா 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 கூறு நூறுரூவா
ஊரு நூறுரூவாயெல்லாம் இங்கே வழி இல்லை.
கூறு நூறுரூவா. ஐயா பார்த்தேன், ஒன்னும் பிடிக்கிற மாதிரி தெரியல. குழம்புக்காவது ராமேஸ்வரம் மீன் கேட்டாங்க. சாப்பாடு வீட்டுல சாப்பிட மாட்டேங்கிறாங்களா மீன் இல்லாம? சரி ரைட்டு. ஏய் இப்போ உட்காந்து கட்டணும் மாமா. வேலை என்ன பாடு?
கோபால் கோபால் நல்லா இருக்கீங்களா? பாலா தும்பு துண்டியை பயன்படுத்தி மீனை வந்து அபாகரமா சி அபாயமா சி என்ன சொல்றது அபாரமாக வந்து பிடிச்சிட்டு இருக்காரு.
ஸ்லிப் ஆகுது.
அடுத்தடுத்து மீன்கள் வந்து இந்த தூண்டியை பாருங்க, நான் காட்டுறேன், ஜூம் பண்ணி காட்டுறேன்.
ஆ சரி, டீ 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 விடுங்க. டீயை ஊற்றுங்க ஊற்றுங்க ஊற்றுங்க. அதை அடிச்சுட்டு கிடக்கு.
ஏய் பிடிச்சிருச்சியா?
அது கிடக்கு.
ஆ சரி பாப்பண்டா போனிக்க. ஆறு இருக்கா?
மிஸ்ஸிங்.
ஒன்று மிஸ்ஸிங், அஞ்சு. இந்த முறை ஐந்து. அப்சலூட்லி
இவர் விரைச்சிட்டாரு. இவரை மாத்தன, இவரை மாத்தி இங்க போட்டு.
இவரை மாத்திடுவோம்.
பொறிக்கிறதுக்கு வாங்கிட்டு போயிடலாம்.
ஆ நூறு நூறு
பொறிக்க
இன்னைக்கு கறிக்கு இருக்கு.
நூறு நூறு நூறு
என்னது?
இன்னைக்கு
நூறு நூறு நூறு
தூண்டி நான் அத்து போட்டு போயிடுவேன்.
பாலா தான் கறிக்கு.
நூறா?
நூறு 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 கூறு நூறு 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 நூறு. ஐயா ஆ
ஆ, ஒரு கிலோ குத்தியே விட்டுறாங்க.
மாட்டிட்டு மாட்டிடுச்சு.
மீன் மாட்டிட்டான். நானா துண்டு மாட்டிட்டான். அஞ்சாவது அஞ்சாவது அஞ்சாவது.
அஞ்சுல மாட்டோடு, அஞ்சுல மாட்டோடு. ஏ ஆறுல மாட்டு.
வண்டிக்குள்ள
கறிக்கு
பொன்னாம்பாறை சாப்பிடணுமே. பொன்னாம்பாறை சீசனா
தும்பு தூண்டி
வீட்டில் வேற கறிக்கு இல்லைன்னா ஏன் ஒன்றும் பிடிக்க மாட்டேங்குது. சரி ரைட்டு, களத்தில் இறங்கினா தான் சரியா இருக்கு.
விரைச்சிட்டு விளையாது.
இறக்கிட்டுங்க இறக்கிட்டுங்க.
ஒரு மீன் இருக்குப்பா.
ஆமா, அது வந்து ஒரு ஸ்பேரு.